இந்த பாரு, அதிமுக உடம்பு முடியலன்னா அப்போலோக்கு போவான், திமுக இவனுக்கு முடியலன்னா காவிரிக்கு போவான். அப்ப இந்த ஆஸ்பத்திரி என்ன மைத்துக்கு வச்சிருக்க அந்த கவர்மெண்ட் ஆஸ்பத்திரியே, அதுல யார் படுக்கிறது? எங்க ஆத்தாலப்பேன். இந்த மருத்துவம் படிக்கிற மாணவர்கள் எலி தவளை பாம்பெல்லாம் அறுத்து பார்ப்பான். This is stomach, this is அமுக்கு, இந்த கத்துக்கிட்டு அவன் எலி தவளை அறுத்து பழகுற மாதிரி எங்க ஏழைகளின் உயிரை அறுத்து பழகுவான். நான் வந்தா என்ன பண்ணுவேன்ற, சட்டம் சட்டம் ராஜா. செந்தில் பாலாஜிலாம் அமலாக்கத்துறை கோர்ட்டுக்கு இல்லை, எந்த கோர்ட்டுக்கும் போ, நீ அரசு மருத்துவமனையில் படு, இல்லை நான் தனியார் தான் படுப்பேன், அங்கேயே படு, நோ அமைச்சர் அங்கேயே படு, அவ்வளவுதான், நல்லா இருப்பாங்க. கைதுன்னு வலிச்சு பூரா நாடக கம்பெனி. அரசை நடத்துகிறவர்களே அரசு பள்ளியில போய் படிக்கிறது இல்ல, அரசு மருத்துவமனையில படுத்து வைத்தியம் பார்க்கறது இல்லை என்றால் தரமற்று போயிடுச்சுன்னு அவங்களே ஒத்துக்கிறாங்க. இன்று வகுப்பறை ஒரு வர்த்தகரையாக மாறி நிற்கிறது. என்னோட போட்டி போட்டு எந்த பெரிய முதலாளியும் ஜெயிக்க முடியாது கல்வியில. நான் சவால் விடுறேன், உண்மையில நான் காமராஜர் பேரன் இல்லடா, நீ வா, நீ வந்து பாரு, நீ பாரு என்ன பண்றேன்னு பாரு. எந்த பள்ளி கல்வி வரைக்கும் தனியாருக்கு போக முடியாது, எல்லாம் நான் தான் நடத்துவேன், சிறப்பா கொடுப்பேன். விளையாட்டு திடல், கழிவறை, பயிர் எல்லாம் கொடுப்பேன், சோறு கீறு எல்லாம் நானும் போடுவேன். எப்படி சோறு போடுவேன்? நானே விவசாயம் பார்ப்பேனே, நானே விவசாயம் பார்ப்பேன். பால் முட்டை நானே என் பிள்ளை கொடுப்பேன். நான் மாடு வளர்ப்பேன், லிட்டர் லிட்டரா பாலை கொடுறா, முட்டையை கொடுறா, ஓடுறா ஆடுறா, ஜிம்முக்கு போடா, நல்லா ஜிம்ல உடம்பு ஏத்தி ரெக்கையை தூக்குடா, அப்படி தூக்குடா, அப்படி. ஏய் என்னை கேட்பாங்க, உங்க ஐயா அப்துல் கலாம் ஏன் இந்த மீனவர்களுக்காக போராட மாட்டாரு அப்படின்னு. ஏய், அவர் செய்யற வேலையை நான் செய்ய முடியாது, நான் செய்யற வேலையை அவர் செய்ய. அவர் மாதிரி அணுகுண்டு கண்டுபிடிச்சு சீமான், நீங்க உங்க ஊர் தானே அப்துல் கலாம், நீங்கள் அவர் மாதிரி ஒரு அணுகுண்டு தேடணும், போடா மண்டுன்னு போகணும். எங்க அப்பா பாரதி ராஜா போய் உங்க நண்பர் தானே இளையராஜா, அவர் மாதிரி நீங்க பாட்டு போடுங்கன்னு சொல்லக்கூடாது. உங்க நண்பர் தானே பாரதி ராஜா, அவரை மாதிரி நீங்க டைரக்ஷன் பண்ணுங்கன்னு ஐயா இளையராஜா சொல்லக்கூடாது. அவரவர் தேர்ந்தெடுத்து கொண்ட துறையில் மேதையாக இருக்கிறார்களா என்றுதான் பார்க்கணும். இது ஒரு கொடுமை தான். இந்த கல்வி முறையை கிழிச்சு குப்பையில போட்டு தூக்கி தூர வச்சுட்டு மாத்திரம். நோ எல்கேஜி யூகேஜி தூக்கி போடுறான்ட்டு. அரும்பு மொட்டு மலர். 3 வயசுல பிள்ளைய உள்ள கூப்பிடுவேன். அவன் எப்ப பார்த்தாலும் மியூசிக் போட்டுக்கிட்டே இருக்கான். வரட்டும், ஒரு பீத்தவன் வரட்டும், பால்மரிட்டு வரட்டும், ஒரு மொசாட்டு வரட்டும், நம்மள இளையராஜா 100 இளையராஜா வரட்டும், பல ஏஆர் ரஹ்மான் வரட்டும். என்ன கெட்டு போச்சு? அங்க பாரு, சூப்பர் சிங்கர்னு ஒண்ணு வைக்கிறான். பிள்ளைய படிக்க போகுதா இல்லையான்னு தெரியாது, பாடிக்கிட்டே இருக்குதுங்க. சிறப்பா பாடுது, உலகம்பரா போய் பாடுது, சம்பாதிக்குது. பாடுறது அந்த துறையில் எந்த துறையை தேர்வு செய்கிறியோ அதுல நீ மேதையாயிரணும். கடல்ல மீன் பிடிக்கிறேன் சொந்தங்களை கொண்டாந்து விவசாயம் பாருன்னு சொல்லக்கூடாது. விவசாயம் பார்க்கிறேன் அப்பனை கொண்டு கடல்ல மீன் பிடின்னு சொல்லக்கூடாது. பைத்தியக்காரத்தனது.
அப்ப எந்த துறையை தேர்வு செய்கிறோமோ அதில் மேதமை. அப்படிப்பட்ட ஒரு கல்வி முறை உனக்கு வேண்டும் என்றால் வேற வழியே கிடையாது, நீ விவசாயத்தை ஓட்டு போட்டாகணும். நாம் தமிழர் கட்சி ஆட்சிக்கு வரணும்னா அதுதான். அரசு பள்ளியில் வேலை செய்கிற ஆசிரியர் பிள்ளைகள் கூட அரசு பள்ளியில் படிக்கிறது இல்லை. காரணம் தரம் இல்லை. ஆனால் உங்கள் பிள்ளைகள் ஆட்சிக்கு வரும்போது தனியார் பள்ளிக்கூடங்கள் கல்லூரியை தாண்டி அரசு பள்ளிகளும் கல்லூரியும் தரம் உயர்த்தப்படும். தமிழ்ல தான் பயிற்று மொழி இருக்கும். எந்நாட்டு அறிவியலை, எந்நாட்டு வரலாறு, எந்நாட்டு புவியியலை, எந்நாட்டு வேளாண்மையை எதுக்காக நீ இங்கிலீஷ்ல படிக்கிற சொல்லு? எதுக்காக படிக்கிற? வேளாண்மை எதுக்கு இங்கிலீஷ்ல படிக்கிற? தக்காளி எப்படி விளைய வைக்கிறதுன்னு ஆஸ்திரேலியா போய் நடப்புறியா? இல்ல கத்தரிக்காய் எங்க போய் விளைய வைக்கிற? அமெரிக்காவிலையா? எடா பைத்தியக்காரா, விருதுநகர்ல விவசாயம் பார்க்கறதுக்கு எதுக்குடா இங்கிலீஷ்ல விவசாயத்தை படிக்கணும்? எதுக்கு படிக்கணும்? ஆங்கிலம் தவிர அனைத்து பாடமும் தமிழில். நீ பல்லாக்கு பட தூங்கும் போது இங்கிலீஷ்ல கனவுண்டா நீ ஏன் ஆடு இல்லை, நீ இனம் மாறிட்ட, சோரம் போயிட்ட. தாய்மொழியில் கனவு வந்தால் நீ ஏன் ஆளு, நீ தமிழ்ல படி. கல்வி முறையை மாத்திருவேன் ஆட்சிக்கு வந்த. இந்த முறை மாற்றப்பட வேண்டும், கல்வியின் தரம் உலகத்தரத்துக்கு உயர்த்தப்பட வேண்டும் என்றால் நாம் தமிழர் ஆட்சி வர வேண்டும். நானும் 13 வருஷமா தான் இதை பேசுறேன், கத்துறேன். அவன்லாம் வருவானா, வந்துருவானா அந்த பையன்லாம்? என்ன ஆளுங்க நம்ம வேலா, நம்ம வேலா என்ன ஆளுங்க? அப்ப என்னை தனியா கூட்டிட்டு போய் தோல் மேல கை போட்டு கேட்கிற ஆள்லாம் இருக்கு. சீமா கேட்கிறேன்னு கோச்சுக்கதையே, நீங்க என்ன ஆளுங்க? நான் வெறுப்பில்லை, நாங்க சித்தாளுக, பூச்சி வேலை இருந்தா சொல்லுங்க, பூசி விட்டு போ. இப்ப இருந்தா என்ன பண்ணிருப்பேன்னு நினைக்கிறீங்க? ஒரே அடி, நாங்க அடியாளுக. இந்த பராசக்தி மாரியம்மே, இந்த வெயில் காத்தம்மன் தான் எங்களை காப்பாத்தணும். என்ன பண்றது, வேலா கொடுக்குறாங்க, யாரை குத்துறதுன்னு தான் தெரியல. நான் அந்த வேலை வாங்கி அவர் கையிலே கொடுத்துட்டோம். திருச்செந்தூர்ல போய் நானும் என் மனைவி என் பிள்ளைகளும் போய், இந்தா நீயே வச்சுக்க, துரோகிகளை மட்டும் நீ பாத்துக்க, எதிரியை நான் பாத்துக்கிறேன் இருக்கேன். அவர் வாங்கி வச்சுக்கிட்டா அப்படி. ஐயோ கொடுமையை. கல்வியை தரப்படுத்தின பிறகு இங்க நீர் வளத்தை பெருக்கிக்கிருவேன், நீர் வளத்தை பெருக்குவேன். எங்க தாத்தா காமராஜர் காலத்துல வெட்டின ஏரி குளங்க அணைதான். அதுக்கப்புறம் என் தம்பி மாயன் சொன்ன மாதிரி அவர் அணையை கட்டினாரு, இவங்க பல துணையை கட்டிட்டாங்க. அது கட்டினது பிரச்சனை இல்லை, பெத்ததுக்கெல்லாம் பதவி கேட்கறதான் பெரிய பிரச்சனை தெரியுமா இல்லையா? ஒரு மண்ணை வேட்டைக்கு போயிட்டு இருந்திருக்கான். வேட்டைக்கு போயிட்டு இருக்கும்போது இது ஆபிரகாம் லிங்கன் சொல்றாரு இந்த கதையை. ஆபிரகாம் லிங்கன் அமெரிக்கன் பிரசிடென்ட் சொல்றாரு. வேட்டைக்கு போய்கிட்டு இருக்கும்போது எதிர்த்த மாதிரி ஒரு துணி வழுக்கிறவர் வந்து கழுதையை பிடிச்சிட்டு வந்துகிட்டு இருக்காரு. அது பொதி மூட்டை சுமந்துட்டு வருது கழுதை. அப்ப மன்னர்கிட்ட பார்த்து சொல்றாரு, மன்னா வேட்டைக்கு போறியது போடுறது இது கடும் மழை வேற போகுது மன்னா, அரண்மனைக்கு திரும்பிருங்க, மழை வேற போகுதுன்றாரு. திருப்பி அமைச்சரெல்லாம் பாக்குறாரு, அதே ஒரு பைத்தியம், உச்சி வெயில் மண்டையை பொழக்குது, இவ்வளவு வெயில் அடிக்குது, மழை எங்க வரப்போகுது, வாங்க போகலான்னு போயிட்டு இருக்காங்க. ஒரு 2 கிலோமீட்டர் போயிருப்பாரு, மழை வந்துருச்சு.
திருப்பி அரண்மனைக்கு வந்துட்டு எப்படி அவன் இவ்வளவு வெயில் கொளுத்தும் போது மழை வருதுன்னு எப்படி சொன்னான்? எப்படி சொன்னான்? அவனை கூப்பிட்டு வா. அவன் வந்தோடனே, மன்னா கூப்பிட்டீங்களா? அவ்வளவு வெயில் அடிக்கும் போது நீ சரியா மழை பெய்யும்னு எப்படி சொன்னான்னு? அது ஒண்ணும் இல்ல மன்னரே, என்னுடைய கழுதை இருக்குல்ல, மழை வர்ற மாதிரி இருந்தா காதை நல்லா அப்படி வரைச்சு தூக்கிரும். அதை பார்த்த உடனே நான் கண்டுபிடிச்சிருவேன் மழை வரப்போகுது. அப்படி துணியை உடனே எடுத்து கட்டிக்கிட்டு டக்குன்னு தூக்கிட்டு வந்துருவேன். அப்படிதான் என் கழுதை காது நேரா நின்றுச்சுன்னா மழை வந்துரும்ட்டான். மன்னர் உடனே அமைச்சரே நீ சரி கிடையாது, நீ விலகு, கழுதை நிலிருந்து அமைச்சர்ன்ட்டான். ஆபிரகாம் லிங்க அதுல இல்ல சுவாரஸ்யம், அது இல்ல இன்ட்ரெஸ்டிங். அதுக்கப்புறம் என்ன சொல்றாரு, அந்த மன்னர் கழுதைக்கு பதவி கொடுத்த உடனே பல கழுதைகள் பதவிக்கு ஆசைப்பட்டு திரிதேங்கிறாரு. அதுதான் அங்க இருக்கிற ஹைலைட். அப்படி அப்ப நீரை பெருக்கி எங்கெங்க நீர்வளம் இருக்கு, எங்கெங்க நீர்த்தேக்கங்கள் இருக்கு. இங்க பாருங்க, இப்ப எங்க தங்கச்சியும் தம்பி எல்லாம் பேசுறாங்களா, ஆனைக்குட்டம் அந்த அணையை போய் பார்த்தா உண்மையிலேயே இங்க குரங்குகளா சேர்ந்து அணை கட்டியிருந்தா கூட இப்படி கட்டிருக்காதுங்க. அணையை கட்டி குப்புற கவுத்து விட்ட மாதிரி இருக்குங்க. அதாவது சோத்து பானை இப்படி குப்புற போடுவோம்ல, அப்படி எங்க படிக்காத என் தாத்தன் இந்த வைகையில எத்தனை அணை அவர் எப்படி மதக கட்டியிருக்காரு, படிக்கல. இவன் படிச்சு பெரிய இன்ஜினியரிங் வச்சு அது வச்சு ஏங்க அணையை கட்ட 5 கோடி செலவழிச்சிருக்காங்க, பராமரிக்க 4.5 கோடி செலவழிச்சிருக்காங்க. இதுக்கு பேர் என்ன? That is Dravida model, Dravida model ஆட்சி. இந்த கர்மத்துல அது இந்தியா முழுமைக்கும் பின்பற்றணுமா? அட பாவியலா, ஒரு ஓரத்திலே நாங்க ஓஞ்சி உட்கார்ந்துருக்கோம், இப்ப இந்தியா முழுமைக்கும் கொண்டு போறாங்களா? நீங்க போய் பாருங்க. இதுல என்னன்னா 30 வருஷத்துக்கு மேல நாங்களும் போராடி போராடி பாக்குறோம், ஒருத்தனும் கண்டுக்க மாட்டேன். போராடுற எதுக்கு அவனுக்கு ஓட்ட போடுற? டேய் இந்த மதக பேத்துட்டு ஒழுங்கா கட்டி கொடுறா, ஓட்டு போடுறோம்னு ஒரு தடவை சொல்லு. உங்க மகன் வந்தா பிரிச்சுட்டே சரியா கட்டுற. யார் அந்த அணை கட்ட நாலு யாரை கூப்பிடுறா அப்படின்னு, இங்க வா, ஒரு மாசம் அந்த அணை கட்டுற வரைக்கும் சித்தாள் வேலை பாருங்க வா, தண்டனை அப்படி சொல்லுங்க. நீ சித்தாள் வேலை பாரு, ஐயோ நெஞ்சு வலிக்குதுன்றான். வடக்கு வீரநாராயணம் விஜயநாராயணம், அங்க போனா அது ஒரு ஏரி, அது குளம்ங்கிறாங்க, அது ஒரு பெரிய ஏரி, 6500 ஏக்கர் நீர்ப்பாசனம், பூரா விவசாயம், பொண்ணு விளையிற பூமி. தண்ணியை தேக்க முடியலன்னா கரை உடைச்சுக்கிறது, கரை உறுதியா இல்லை. அட இந்த மண்ணை எடுத்து இந்த தூர்வாரி அந்த கரையில போட்டு கரையை வலிமைப்படுத்த பலப்படுத்த முடியல இந்த அரசால. அவரே பேசுறாரு எதிர்கட்சியா இருக்கும்போது, யாரு? நம்ம ஐயா முதல்வர் ஐயா ஸ்டாலின் அவர்கள். ஆக 2 கோடி அந்த ஏரிக்கு ஒதுக்கி இருக்க அதிமுக அரசு. நான் வந்த உடனே அந்த ரூபி மனோகரனை ஜெயிக்க வைத்தீர்கள் என்றால் 10 கோடி ஒதுக்கி அந்த கரையை நான் உயர்த்தி கட்டி விடுவேன் அப்படின்னு. உங்களுக்கு சமாதி கட்டவும் பேனா வைக்குமே நேரம் சரியா இருக்கு. அப்புறம் நீங்க எப்படி எங்களுக்கு அணையை கட்ட போறீங்க?
இவங்களுக்கு ஒரு இது இருக்கு, போராடுறதுக்கு ஓடியாரணும், தெருவில் நின்று கத்தணும், அப்போ கூட்டம் போடணும், ஐயோ வீடு அடிக்கிறான் அண்ணா, சீமா அண்ணா வானா, வீடு அடிக்கிறான் அண்ணா, ஐயோ தண்ணி வரல வானா, இல்ல ஓட்டு போட போனா நம்மளை ஏதோ ஒரு வேற்றுக்கிற வாசி மாதிரி பார்க்கறது. காசு வாங்காத வரை என்னை பார்த்து சிரிக்கிறது, கும்பிடுறது, போட்டோ எடுக்கிறது பயங்கரமா இருக்கும். கடைசி 2 நாள் கதவை சாத்திக்கிறோம், நம்மளை எவனும் கண்டுக்க மாட்டான். இப்படி திரும்பிக்கிறது, இப்படி திரும்பிக்கிறது, நம்ம கும்பிட்டோம்னா அப்புறம் என்னடான்னு கேட்டா ராத்திரி விடிய விடிய காசு கொடுத்து முடிச்சு விட்டாங்கன்னு.